மாநகரம், கைதி ஆகிய திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அடுத்ததாக விஜய் மற்றும் கமல் ஆகியோர் நடிப்பில் மாஸ்டர் மற்றும் விக்ரம் ஆகிய படங்களை இயக்கினார். இந்த இரு படங்களின் வெற்றி அவரை மோஸ்ட் வாண்டட் இயக்குனராக்கியது. சமீபத்தில் மீண்டும் விஜயின் லியோ படத்தை இயக்கிய லோகேஷ் ரஜினி நடிப்பில் உருவாகும் கூலி படத்தை இயக்குகிறார். இந்த படத்தை முடித்துவிட்டு அடுத்து அவர் கைதி டூ படத்தை இயக்குவார் என சொல்லப்படுகிறது. இந்த படம் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைதி படத்தின் முதல் பாகத்துக்கு சாம் சிஎஸ் இசையமைத்திருந்தார். அதனால் இரண்டாம் பாகத்துக்கும் அவரே இசையமைக்க உள்ளாராம். கைதி படத்துக்கு பிறகு லோகேஷ் தொடர்ந்து அனிருத்துடன் பயணித்து வந்தார். இந்நிலையில் கைதி டூ படத்துக்காக அந்த கூட்டணி இப்பொழுது பிரிகிறது. அனிருத் லோகேஷ் கனகராஜோட காம்போவை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் எத்தனையோ டைரக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ஃபேவரட்டான மியூசிக் டைரக்டரை கையிலே வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க கூட தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கெமிஸ்ட்ரி செட் ஆகும். அந்த வகையில் நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு சாம் சிஎஸும் சரி அனிருத்தும் சரி அவங்க படங்களில் சூப்பர் டூப்பர் ஹிட் அளவுக்கு அளவுக்கு மியூசிக் போட்டிருப்பாங்க. அதை தாண்டி இவங்க படம் ஹிட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் மியூசிக்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நடிகர் வந்து நடக்கிறார் அப்படின்னா, ஓடுறார் அப்படின்னா, ஒரு சண்டை பயிற்சி பண்ணுறாரோ இல்லை வந்து வில்லனிடம் டைலாக் பேசும்போதோ அந்த மியூசிக் எந்த அளவுக்கு உதவும்ன்றதை நம்ம எல்லா படத்துலையுமே பார்த்துருப்போம். அந்த வகையில் இந்தந்த படத்துக்கு இந்தந்த மியூசிக் டைரக்டர் தான் போட்டிருப்பாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடமாக தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய ராக் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் அது அனிருத் தான். கிட்டத்தட்ட எல்லா பெரிய ஹீரோக்களுக்குமே அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துருக்காரு. தளபதி விஜயா இருக்கட்டும், தல அஜித்தா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலை கொடுத்து இப்போவும் கூட நம்பர் ஒன் மியூசிக் டைரக்டராக இருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா தமிழ் சினிமாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து மேக்ஸிமம் ஒரு அஞ்சாறு வருஷம் தான் தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸை அடக்கி ஆண்டு கொண்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ராக் ஸ்டார்னா அதை நம்ம அனிருத் ரவிச்சந்திரன் சொல்லலாம். ஏஆர் ரஹ்மானே பாராட்டும் அளவுக்கு இவருடைய இசை அமைஞ்சதுனால அடுத்தடுத்து நிறைய படங்களில் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்கமிங் மூவிஸ்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அனிருத் ரவிச்சந்திரனுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி மாதிரி எந்த படத்துலையுமே இருக்காது சொல்லலாம். கைதி டூவில் வந்து என்ன தான் வந்து அனிருத் போட்டிருந்தாலுமே கைதி ஒன்றை பற்றி நம்ம பேசி ஆகணும். கைதி ஒன்றில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அது மியூசிக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மியூசிக்கை வச்சுமே படத்தை பயங்கரமாக ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து பிஜிஎம் போடணும், எங்கெங்கெல்லாம் வந்து ஆடியன்ஸ் உட்கார வைக்கணும்னு சொல்லி சாம் சிஎஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த படத்துக்கு கண்டிப்பாக வந்து கைதி டூக்கு சாம் சிஎஸ் தான் மியூசிக் பண்ணணும்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் இப்போ அனிருத்தை வந்து மாற்றிருக்காங்க. ஆனால் இந்த காம்போ மறுபடியும் தலைவரோட கூலி படத்தில் இணையும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி கைதி டூக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த படம் வேறு லெவலில் ஹிட் ஆகும் சொல்லி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாலுமே இந்த படம் வந்து சாம் சிஎஸோட லோகேஷ் கனகராஜ் கை கோர்த்திருக்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.